ஹலோ வீவர்ஸ், வணக்கங்க. Mercury Tamil World சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். நாம் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பழைய இரும்பு கடையில் தான் இருக்கிறோங்க. இந்த கிராம்டன் ஃபேனு இருந்தது அங்கே பார்த்தீங்கன்னா டேபிள் ஃபேன் கிடந்தது. இதை நம்ம அன்றைக்கி ரேட்டு பேசி எடுத்துருக்குறோம். இதில் இருக்கிற மோட்டரை மட்டும் கழட்டி அவங்களுக்கே கொடுத்துர்லாம். நம்ம வந்து இது BLDC மோட்டராக மாற்ற போகிறோம், ஃபேனை மாற்ற போகிறோம். அதனால் வந்து மோட்டரை மட்டும் கழட்டி கொடுத்துர்லாம் அப்படின்ட்டு பாருங்கள். ஃபுல்லாகவே பாருங்கள், எல்லா பொருளுமே கிடைக்குது. ஏர் கூலர்லேருந்து ஏசியிலேருந்து உங்களுக்கு washing machine, fridge, TV, LED TV எல்லாமே கிடக்குதுங்க. நம்ம ஃபேன் மட்டும்தான் இன்றைக்கி எடுத்துருக்குறோம். ஃபேன் எடுத்துகிட்டு மோட்டர் மட்டும் கழட்டி கொடுத்துட்டு ஒரு 100 ரூபா மட்டும் கையில் கொடுத்துட்டு வந்துட்டு ஒரு BLDC motor வாங்கிட்டு வந்து நம்ம இதில் ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு தான் இதை வந்து வந்திருக்கிறோம். பாருங்க, இதை எடுத்துகிட்டு வந்தாச்சு. இது ஃபுல்லாக க்ளீன் பண்ணிக்கலாம். நீட்டாக க்ளீன் பண்ணி எப்படி இதை ரெடி பண்ணுறோம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோங்க. ஸ்கிப் பண்ணாத பாருங்கள், அப்போ தான் தெரியும். இது வந்து கரண்ட்டு பணம் கம்மியாக இருக்க வேண்டி நம்ம BLDC motor போட்டிருக்கிறோம். வெறும் 30 வாட்ஸ் தான் எடுக்குங்க இது பார்த்தீங்கன்னா. இப்போ நம்ம பழையரும் கடையிலேருந்து எடுத்துகிட்டு வந்த ஃபேனை பார்த்திங்கன்னா நம்ம கழுவி க்ளீன் பண்ணி ரெடியாக வச்சுருக்கிறோம். இப்போ பார்த்திங்கன்னா இதில் என்னங்கன்னா நம்ம அதில் இருக்கிற மோட்டரை கழட்டிட்டு நம்ம வந்து இது பிஎல்டிசியாக மோட்ரு மாற்ற போகிறோம். BLDC motor மாற்ற போகிறோம். இது வந்து கரண்ட்டு பணம் கம்மியாகிறதுக்கோசரம் பார்த்திங்கன்னா BLDC motor மாற்ற போகிறோம். அதில் இருக்கிற மோட்டரை கழட்டியாச்சு. இது வந்து BLDC motor ஃபேனுக்கு ஒரே ஒரு இதுதான் கொடுத்துருக்குறாங்க பாருங்க. இவ்வளோதான். இந்த ஹோல்டரில் கொண்டு இதை ஜாயின் பண்ணோம்னா வேலை முடிஞ்சுது. இதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு பவர் சப்ளைக்கு ஒரு போர்டு கொடுத்துருக்குறாங்க. இதுதான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இதில் பாருங்கள், இதில் பார்த்திங்கன்னா நம்ம plus volt minus volt DC. இதில் பார்த்திங்கன்னா அதே பாருங்கள், நியூட்ரலு லைனு இதில் கொடுக்குறது எல்லாமே சிம்பிளாக அவங்களே போட்டு கொடுத்துட்டாங்க. நம்ம வந்து இதில் லைன் கொடுத்தோம்னு போதும். எல்ங்கிறது வந்து லைன் கொடுத்துடலாம், என்கிறது நியூட்ரல் கொடுத்துடலாம். ப்ளஸ் வோல்ட்டு மைனஸ் வோல்ட்டு அவ்வளோதாங்க. அதுலேருந்து எடுத்து நம்ம கொடுக்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா நம்ம ஒரு பக்கம் வாங்கியிருந்தோம். இதில் நம்ம மாட்டி பார்க்கலாம் எவ்வளோ கரண்ட்டு நம்மளுக்கு சேவ் ஆகுதுன்னு பார்த்துடலாம். இந்த கிராம்டன் ஃபேனை வந்து நம்ம பிஎல்டிசியாக மாற்ற போகிறோம். BLDC ஃபேன் நார்மல் ஃபேனை வந்து பிஎல்டிசியாக மாற்ற போகிறோங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம இந்த மாதிரி தகர பாடி மோட்டராகவே இருக்கணும். இதுலேருந்து மோட்டருமே தகர பாடி மோட்டராகவே இருக்கணும். அலுமினியம் பாடியாக இருந்தால் செட் ஆகாது. அதனால தான் தகர பாடி மோட்டராக இருந்ததுன்னா அந்த மாதிரி ஒரு பிடிச்சிட்டு வந்து இதில் பாருங்க, இந்த இடத்துக்கு ஒரு ஸ்க்ரூ இருக்குது. கழட்டினீங்கன்னா அதை உள்ளே இறங்கி லாக் பண்ணிக்கலாம். இதில் வந்து லாக் ஆக்கி இப்போ பார்த்திங்கன்னா நம்ம ஆல்மோஸ்ட் எல்லாமே மாட்டிட்டோம். இதில் மோட்டர் மாட்டி விட்டாச்சு BLDCயில். பாருங்க, இந்த கனெக்டர் தான் உள்ளே சொருகினும் போது 2 ஒயர் அவங்களே கட் பண்ணி விட்டு தான் கொடுப்பாங்க. 3 ஒயர் மட்டும்தான் இதில் வருங்க. அந்த 3 ஒயரை நான் பாருங்கள், நான் இதில் நம்மளதில் 4 ஒயர் வருங்க உள்ளே இருந்து. அதில் ஒரு ஒயர் கட் பண்ணிவிட்டு எந்தெந்த ஒயர் எது எதுன்னு நாம் ஒரு கணக்கு வச்சு தான் அதை பண்ண முடியும். அதனால் அதை பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இதில் பாருங்கள், நம்ம இந்த சுவிட்சு கொடுத்துருந்தாங்க. இது வந்து நம்ம நாப் போட்டும் இது பண்ணிக்கலாம், இல்லை வால் மவுண்டருக்கு போடுற சுவிட்ச் கொடுத்துருந்தாங்க. நம்ம அதில் இருக்கிற அந்த ரெசிஸ்டர் பார்த்திங்கன்னா இப்படி இதுக்கு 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 லிங்க் பண்ணி ஒன்றில் ப்ளஸ்ஸு ஒன்றில் மைனஸ் கொடுத்துருந்தாங்க. அதே மாதிரி ஒன்றில் பார்த்திங்கன்னா எல்லோ கலர் ஒயர் கொடுத்துருந்தாங்க. அதை நம்ம அப்படியே கொடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம அதே மாதிரி தான் கொடுத்துருக்குறோம். பாருங்கள், இதில் பார்த்திங்கன்னா இது அந்த ரெசிஸ்டர் போகிற இப்படி வந்து இந்த ஸ்பீடில் கரெக்டாக 1 2 3லேயுமே லிங்க் பண்ணிட்டோம். ஒன்றில் பார்த்திங்கன்னா மைனஸ் வோல்டீமு, ஒன்றில் ப்ளஸ் வோல்டீம் அவங்க கொடுத்துருந்தாங்க. அதே மாதிரி கொடுத்துட்டு நம்ம பார்த்திங்கன்னா அந்த பழைய ஒயரு பாருங்கள், நம்ம இந்த ஃபேனில் இருக்குது பாருங்கள், அந்த ஒயரில் கரெக்டாக என்னென்ன கலருக்கு என்னென்ன ஒயருன்னு நீங்கள் கணக்கு வச்சுட்டு அதே மாதிரி இதில் பார்த்திங்கன்னா அதே ஒயரில் இந்த அதில் இருந்த ஒயர் எத்தலை, அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி ஜாயின் பண்ணி ஃபுல்லாகவே சால்ட்ரிங் பண்ணிட்டோம். பாருங்கள், ஃபுல்லாகவே சால்ட்ரிங் பண்ணிட்டோம். எல்லா ஒயருக்குமே சால்ட்ரிங் பண்ணியிருக்கிறோம். அதனால் வந்து எந்த லூஸ் கனெக்ஷனும் வராது. இப்போ பாருங்கள், உள்ளே இருக்கிறது பவர் சப்ளை, இதுக்குள்ளே உள்ளே துணிச்சு விட்ருக்கிற பவர் சப்ளை போர்டு வந்து இதுக்குள்ளே இருக்குது. இந்த பவர் சப்ளை போர்டு பார்த்திங்கன்னா நம்ம சொன்ன மாதிரி இதில் பாருங்கள், ஒன்றில் பார்த்திங்கன்னா லைனு நம்ம மெயின்ஸ்லேருந்து வர லைனு, ப்ளக் பாயிண்ட்லேருந்து வர லைனை வந்து இதில் கொடுத்துக்குறோம். அதே மாதிரி ப்ளஸ்ஸுமா இதில் பார்த்திங்கன்னா DC volt, plus volt, minus volt இதில் எடுத்துகிட்டு அதை கொண்டே நம்ம அதில் கொடுத்துக்குறோம். இதில் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி கொடுக்குறதுக்கு உங்களுக்கு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க, நீங்கள் எந்தெந்த இடத்துல கொடுக்கணுங்கிறது. அதே இடத்துல பழைய ஒயரில் எப்படி இருந்தோ அதே மாதிரி கொடுத்துக்குங்க. நான் அதே மாதிரி கொடுத்துட்டேன். இது பாருங்கள், மைனஸ் வோல்ட்டு பார்த்திங்கன்னா வேறு இதை கொண்டு நெகட்டிவ் இதில் கொடுத்தாச்சு. இதில் வந்து அதே மாதிரி பிளாக் ஒயரு இந்த ரெசிஸ்டர் வழியாக இங்கே கொடுத்துருந்தாங்க ஸ்பீடு கண்ட்ரோலுக்கு. அதே மாதிரி இந்தல பார்த்திங்கன்னா இந்த ரெட் கலருக்கு பதிலாக நான் ப்ளூ கலர் கொடுத்து இங்கே ரெட் கலரில் வந்து ஒரு ரெசிஸ்டர் வச்சு இதில் ஜாயின் பண்ணியிருந்தாங்க. அதே மாதிரி ஜாயின் பண்ணிவிட்டு ஒன்று வந்து டைரெக்டாக ஃபேனுக்கு போகுது உள்ள, அந்த மாதிரி கொடுத்துருந்தாங்க. நான் அதே மாதிரி கொடுத்துட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக அதில் ஃபிக்ஸ் ஆகிடுச்சு. இந்த இடத்துக்கு வந்து இதை சும்மா அப்படியே வச்சு லாக் பண்ணிட்டோம். உள்ளே அப்படியே டைட்டாக ஏறிடுச்சு, நின்றுடுச்சு இது வந்து போர்டு. அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ இதுகளுக்கு இந்த ஓப்பனில் இருக்கிற ஒரு சில ஒயருக்கெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம டேப் அடிச்சுக்கலாம். இந்த மாதிரி ஒரு சில இடத்துக்கு மட்டும் டேப்போ இல்லை ஸ்லீவோ போட்டுக்கலாம் நம்ம வந்துங்க. அதே மாதிரி வருங்க, இதுக்கும் டேப்போ ஸ்லீவோ ஏதோ ஒன்று போட்டுவிட்டு நம்ம டேப் தான் இருக்குது, போய் டேப் அடிச்சு விட்டு எப்படி ஃபஸ்ட்டு இப்போ செக் பண்ணி காமிச்சிட்றேன் உங்களுக்கு ஓடுதான்னு செக் பண்ணிவிட்டு அப்புறமா ஒரு டேப்பெல்லாம் ஸ்லீவ் பண்ணிக்கலாம். இப்போ மெயின்ஸை பாருங்கள், மெயின்ஸை போட்டாச்சு. உள்ளே பார்த்தீங்கன்னா பவர் வந்துடுச்சு, லைட் எரியுது. இப்போ ஒரு சுவிட்ச் ஆன் பண்ணி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஸ்பீடு இருங்க ஒரே நிமிஷம், ஃபஸ்ட்டு ஸ்பீடு ஆன் பண்ணி பார்த்துக்கலாம். சூப்பராக ஓடுது. அதே மாதிரி செகண்ட் ஸ்பீடு, தேர்ட் ஸ்பீடு, சவுண்டே இல்லை பாருங்கள், செம்மையாக இருக்குது. மோட்டரில் ஒரு துளி கூட வைப்ரேட் சவுண்டே இல்லை, செம்மையாக ஓடுது. இப்போ பார்த்தீங்கன்னா அடிக்கவர் நம்ம க்ளோஸ் பண்ணி 4 5 ஸ்க்ரூ இருந்து 5 ஸ்க்ரூவையும் போட்டாச்சு. இதுக்கு அடிக்கவர் ஒன்று இருக்குது, அதையும் போட்டுடலாம். இதுக்கு அடிக்கவருக்கும் பார்த்தீங்கன்னா 4 ஸ்க்ரூ இருக்குது, அந்த 4 ஸ்க்ரூவையும் மாட்டிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாமே ஃபிட் பண்ணிட்டோம். கொஞ்சம் டக் டக்குன்னு பண்ண வேண்டியதெல்லாம் உங்களுக்கு இதாகி போச்சுங்க, டைம் ஆகிடுச்சு. இந்த கிராம்டன் பார்த்தீங்கன்னா நம்ம ஆன் பண்ணி பார்த்தலாம். BLDC motor கொஞ்சம் இப்படி பண்ணி தான் ஓடு. பார்த்திங்கன்னா இந்த இப்படி மேக்னெட்டில் அப்படி ஆகித்தான் ஓடுங்க. ஃபஸ்ட்டு ஸ்பீடு, செகண்டு ஸ்பீடு, செமையாக காற்று வருதுங்க. தேர்டு ஸ்பீடு செமையாக இருக்குதுங்க. இது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு எப்படி இருக்குதுன்னு இந்த வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சாதாரண ஃபேனை வந்து BLDC motor போட்டு மாட்டிக்கிறோம். அதுக்கு வேண்டியதாக பேக்கில் அப்படியே ஓப்பனாக வச்சுருக்கிறேன்னு அது மாட்டல. ஆசிலேஷன் எல்லாம் போட்டாச்சு ஜம்முன்னு. பேக் கவர் மட்டும் போட்டு ஆசிலேஷன் ஆஃப் மட்டும் போடணும். அந்த மாதிரி இது பண்ணிக்குது. BLDC motor கிராம்டனில் பார்த்தீங்கன்னா பழையரம்பு கடையிலேருந்து எடுத்துகிட்டு வந்து இந்த கேபினெட்டை மட்டும் இது நம்ம BLDC ஃபேனாக மாற்றிருக்கிறோம். மோட்ரு மட்டும் மாற்றி BLDC ஃபேனாக மாற்றிருக்கிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது பார்த்திங்கன்னா இப்போ ஓடிட்டு இருக்கிறது பார்த்திங்கன்னா நம்ம கிராம்டனில் நம்ம பண்ண BLDC fan. அது பார்த்திங்கன்னா நம்ம ஆல்ரெடி இருக்கிற நார்மல் ஏசியில் ஓடுற ஃபேனு ரெண்டுமே, அதுவும் பழையரம் கடையிலேருந்து எடுத்து வந்து ரெடி பண்ணி வச்சுக்கிறோம். இதுவும் வந்து நம்ம பழையரம் கடையிலேருந்து எடுத்து வந்து BLDC பண்ணிக்கிறோம். சூப்பராக ஓடுதுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.